குடும்பத்தின் செல்லப்பிள்ளை, அன் அப்பாவின் அன்பு பிள்ளை, முறுக்கமிசை அப்பாவை முட்டி போட வைத்து யானை சவாரி செய்ய வைக்கும் அன்பின் சகோதரி. சகோதரி குறித்து கவிதை பாட கவிஞர் பா. பத்மநாபன், முனைவர் பட்ட ஆய்வாளர், கணிதத்துறையிலிருந்து அன்போடு வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று உலக கவிதைகள் தினத்திலே இங்கு கவிதை படைக்க வந்திருக்கும் அனைத்து கவிஞர்களுக்கும் பேராசிரியர்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சட்டென்று நடந்து சென்றேன் சாலையில். அழைப்பு வந்தது. இரண்டு தலைப்பு கொண்டது. ஒன்று கணவன், ஒன்று சகோதரி. சிந்தித்தேன் ஒரு நிமிடம். ஏனென்றால் உங்கள் முன் நான் நிற்பதே என் சகோதரி செய்த தியாகத்தால் தான். ஏனென்றால் அவர்கள் பிஹெச்டி மருத்துவத்துறையில் படிக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். நான் கணிதத்துறையில் பிஹெச்டி படிக்க விரும்பினேன். தம்பி, நான் படித்தால் மற்றவருக்கு லாபம் வருகிறதோ இல்லையோ, ஆனால் நீ படித்தால் சமூகத்திற்கே நல்லது நடக்கும், ஆதலால் நீ படி என்று என்னை ஊட்டியவர். ஆகவே சகோதரிக்காக தாய் கருவில் சுமந்தாள், சகோதரி தோளில் சுமந்தாள். ஆகாயத்தை காட்டி அமுதத்தை ஊட்டியவள், அனுதினமும் என்னை காக்க தியாகங்கள் பல செய்தவள். மழை வந்தால் குடையாக இருப்பாள், வெயில் பட்டால் நிழலாக இருப்பாள். உடல் நல குறைவு என்றாலும் மருந்தாக முன்னிற்பாள் என் சகோதரி. எனக்கு கவசங்கள் தேவையில்லை, அவள் கண் பார்வை இருக்க கட்டெரும்பும் கடிக்க அனுமதி கேட்கும் அவளிடம். ஆர்ப்பெருக்கும் அருவியின் சத்தம் பெருகி வரும் மகிழ்ச்சி, நித்திரையில் அழகிய தாலாட்டு அவளிடம்தானே பெற்றேன். சித்திரை என்றாலும் திருவிழா வந்தாலும் கலர் கண்ணாடி பஞ்சி முட்டாய் ரங்கராட்டினும் அவள் பெயரை சொல்லும். சந்தன மணக்கும் ஜவ்வாது மலை அடிவாரத்தில் சறுக்கி விளையாடியதும், சந்தன மணக்கும் ஜவ்வாது மலை அடிவாரத்தில் சறுக்கி விளையாடியதும், ஓடி பிடித்து திருடன் போலீஸ் நொண்டி தீண்டும் விளையாட்டு விளையாடியதும் அவளிடம்தானே கற்றேன். நான் கம்பனை கண்டதில்லை, வள்ளுவனை பார்த்ததில்லை. கதையால் நல் கருத்தை சொல்லி அழகிய செந்தமிழும் முத்தான முத்தமிழும் முதல் முதலாய் அவளிடம்தானே கற்றேன். உலகில் உறவுகள் ஆயிரம் இருந்தாலும் உன்னத படைப்பு நீதானே என் சகோதரி. ஆக்கமாய் ஆட்கொண்டு ஊக்கத்தை ஊட்டியவளே, அன்னையின் மறுபிறவி உன்னில் கண்டேன். ஆக்கமாய் ஆட்கொண்டு ஊக்கத்தை ஊட்டியவளே, அன்னையின் மறுபிறவி உன்னில் கண்டேன். அமுதென்னும் செந்தமிழில் ஆனந்தமாய் அவள் அழைத்தால் ஆகாய பந்தலில் அசைந்தாடும் செங்குருவி ஓசை ஈடாகா.
பாமகளும் பூமகளும் ஒன்றை ஒன்றிணைந்து பன்னிசை படைக்க வருடாத நெஞ்சமும் கொஞ்சும் அம்மா, அவள் பெயரை சொல்லி கெஞ்சும் அம்மா. ரத்தத்தில் கலந்தவள், உணர்வினை சுமந்தவள், என்னை யாரிடமும் விட்டுக் கொடுக்க மாட்டாள். ஆனால் எனக்காக யாவையும் விட்டுக் கொடுப்பாள். வீட்டிற்குள் எத்தனையோ சண்டைகள் போட்டாலும் வெளியில் என்னிடம் சண்டை யாராவது செய்தால் யாரையும் சும்மா விட மாட்டாள். அவள்தான் என் சகோதரி. சில நேரம் தோழியாக, பல நேரம் தாயாக, நான் தூண்டும் நேரத்தில் எனக்கு நல் துணையாக நீயே என் சகோதரி. ஆனந்த கண்ணீரில் கவிதை என்றாலும் உன் நினைவுதானே என் சகோதரி. ஆனந்த கண்ணீரில் கவிதை கவிதை எழுத என்றாலும் உன் நினைவுதானே என் சகோதரி. நன்றி, வணக்கம்.
சகோதரி குறித்து ஒரு அற்புதமான கவிதையை வாசித்த கவிஞர் ப. பத்மநாபன் அவர்களுக்கு எத்தனை நினைவுகளில் சகோதரி நம்மிடையே உள்ளே உறைந்திருக்கிறாள் என்பதை அந்த கவிதை நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறது. உடன் பிறந்த உன்னத படை.